அப்ப ஆண்டவருக்குள்ளே ஸ்திரப்பட்டவர்களாய் நாம் மாற வேண்டும். அதனாலதான் பவுல் உங்களெல்லாம் ஆவிக்குரியவர்கள் நினைச்சு நான் சந்தோஷப்பட்டேன், ஆனா நீங்க இன்னும் ஆண்டவருக்குள்ள வளராம இருக்கிறத நினைக்கும் போது எனக்கு வேதனையா இருக்குன்றார். அப்ப ஆண்டவருக்குள்ள நம்ம வேரூன்றி வளருவதற்கு ஆண்டவர் கிருபை தருவாராக. அல்லேலூயா. இந்த ஆவிக்குரியவர்களுக்கு பிரச்சனையே வராதுன்னு நான் சொல்ல வரல. இன்ஃபேக்ட் அந்த ஆவிக்குரியவர்களுக்கு, ஆவியிலே நடத்தப்படுகிறவர்களுக்கு பிரச்சனை இன்னும் பயங்கரமா கூட இருக்கலாம். ஆமென். நான் சொல்றது உங்களுக்கு புரியுதா? சும்மா இருந்தவங்களை நான் இந்த சிலையெல்லாம் எங்களால் வணங்க முடியாதுன்னு சொல்லி வைராக்கியத்தை நின்றுட்டு இருந்தாங்க. இருக்கிற அக்கினி பத்தாம 7 மடங்கு அக்கினி எழுப்புடான்னு சொல்லி சில நேரத்துல ஆவிக்குரியவர்களுக்கு பிரச்சனை அதிகமா எழும்பதான் செய்யும். இருக்கிற பிரச்சனை போதாம பயங்கரமா சில நேரத்துல பிரச்சனை எழும்பும். ஆனா அந்த ஆவிக்குரியவர்களுக்கு ஒரு நம்பிக்கை இருக்கும், ஒரு திட நம்பிக்கை, ஒரு தைரியம் இருக்கு. என்ன தெரியுமா? நான் ஆராதிக்கிற கர்த்தர் என்னார் என்பதை நான் அறிந்திருக்கிறேன். அல்லேலூயா. அப்ப இங்க இருக்கிற எல்லாரும், இந்த ஸ்தலத்திற்குள்ள இருக்கிற எல்லாரும் எப்படி வளரணும், எப்படி மாறணும்னு கர்த்தர் விரும்புறாருன்னா தேறினவர்களாய். சத்தமா சொல்லுங்க பாப்போம், பக்கத்துல சொல்லுங்க, நல்லா இன்னும் ஆண்டவருக்குள்ள ஸ்திரப்பட்டு தேறினவர்களா மாறணும். கையை பிடிச்சு சொல்றவங்களை மட்டும் ஆசீர்வதிங்க ஆண்டவரே. சொல்லுங்களா கொஞ்சம் தயவு செஞ்சு சொல்லுங்க. அல்லேலூயா. See, a lot of trials and situations that is happening. எனக்கு ஒரு காரியம் மட்டும் ஞாபகம் வருது, அதை மட்டும் சொல்லிட்டு நான் சில நேரம் ஒரு சின்ன வார்த்தையை மட்டும் நான் சொல்லி ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிக்க விரும்புகிறார். என்னுடைய மனைவியுடைய பெரியம்மா, அவங்க இப்போ இல்லை, ஆண்டவருக்குள்ள நெத்திரி அடைந்துட்டாங்க. இது நடந்து ஒரு 1.5 வருஷம் இருக்கும். Cancer stage, 4th stage, almost முடிஞ்சிச்சு வாழ்க்கை. டாக்டர்ஸ்லாம் கைவிட்டு நீங்கள் ஹாஸ்பிட்டல் எடுத்துகிட்டு போயிருங்க, இன்னும் ஒரு ஹார்ட்லி ஒரு 2 வீக்ஸ் இவங்க உயிரோடு இருந்தால் பெரிய விஷயம். அப்போ தான் எங்களுக்கு புதுசாக கல்யாணமாகி ஒரு 6 மாதம், ஒரு 3 மாதம் இருக்கும்னு நினைக்கிறேன், 3 to 5 months இருக்கும்னு நினைக்கிறேன். அப்போது அவங்க ஒரு நாள் எங்களை ஃபோன் பண்ணி கூப்பிட்டாங்க, எங்கள் வீட்டுக்கு வந்து ஒரு சின்ன ஜெபம் பண்ணுறீங்களா பென் அப்படின்னாங்க. சரி நான் வரோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நாள் போனோம். என்னை பார்த்த உடனே அவங்களால எழும்ப முடியல, ஆல்மோஸ்ட் பெட் ரிட்டன், ஆல்மோஸ்ட் முடிஞ்சிருச்சு, வெறும் கொஞ்சம் உயிர் மட்டும் தான் இருக்குது அப்படி தான் சொல்லணும். அவங்க கணவர் ஒரு பக்கம் அழுதுட்டு இருக்கிறாரு, பிள்ளைங்கெல்லாம் ஒரு பக்கம் அழுதுட்டு இருக்கிறாங்க, நம்பிக்கை இழந்து போன நேரம். அப்போ அந்த அம்மா என்னை பார்த்து ஒரே ஒரு கேள்வி கேட்டாங்க, ஒரே ஒரு பாட்டு பாடி ஒரே ஒரு ஜெபம் பண்ணுறீங்களா? அவங்க உதடு மெதுவாக அசையுது, இந்த சத்தம் கொஞ்சம் கேட்குது, ஒரே ஒரு ஜெபம், ஒரே ஒரு பாட்டு பாடுறீங்களா? வச்சாடா ஓகே. அவங்க ஒரு பாட்டு கேட்டாங்க, நான் அதை பாடலான் தான் உட்காந்தேன். ஆனால் ஆவியானவர் அந்த நேரத்தில் ஒரு புதிய பாடலை இருதயத்தில் போடுறார்.
அப்போ அவங்களுக்கு முன்னாடி நான் உட்காந்து பாட ஆரம்பிச்சேன். உன் நடுவில் நான் அற்புதம் செய்வேன், உன்னை நான் நடத்திடுவேன், கலங்கிடாதே திகைத்திடாதே, நானே உன் தேவன். இந்த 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 அனாயிண்டிங், அந்த ஃப்ளோ ஆண்டவர் அப்படியே கொடுக்குறாரு. நானும் பாடிட்டே இருக்கிறேன். இந்த கோரஸ் பாட ஆரம்பிச்சேன். அற்புதம் செய்யும் என் தேவன் உன்னோடு நிச்சயமாய் நடத்திடுவார், சுகப்படுத்தும் என் தேவன் உன்னோடு புது பலன் தந்திடுவார், கடைசி வரை என்னை நடத்திடுவார், விலகாமல் என்னை நடத்திடுவார். இதை நான் டிக்ளேர் பண்ணி பாடிட்டே இருக்கிறேன். எனக்குள்ள ஒரு விசுவாசம் என்னன்னா, ஒரு வேளை இந்த ஜபத்தை கேட்டோம், இந்த பாட்டை கேட்டோம், ஆண்டவர் கிரியை செஞ்சு உங்களை உயிரோடு எழுப்பிட்டாருன்னா அது ஒரு பெரிய சாட்சியாக மாறிடுமே அப்படின்னு சொல்லிட்டு நான் பாட்டு கண்ணை மூடிட்டு ஃபெய்த் டிக்ளேர் பண்ணி பாடிட்டு இருக்கிறேன். நடந்த ஒரு ஆச்சரியம் என்னன்னா, நான் ரொம்ப நேரம் பாடிட்டு இருந்த அம்மா என்னதான் பண்ணுது அப்படின்னு கொஞ்சம் கண்ணை திறந்து பார்த்தா அந்த அம்மாலாம் எழும்பவே முடியல, நம்பிக்கை இருக்கான்னு கூட தெரில, பலன் இழந்து போனாங்க. But she started to worship. வாய் மட்டும் திறந்து இந்த லைனை ரிப்பீட் பண்ணிட்டே இருக்கிறாங்க என்னோட. என்ன லைன் தெரியுமா? அற்புதம் செய்யும் என் தேவன் என்னோடு நிச்சயமாய் நடத்திடுவார், சுகப்படுத்தும் என் தேவன் என்னோடு புது பலன் தந்திடுவார், கடைசி வரை என்னை நடத்திடுவார், விலகாமல் என்னை நடத்திடுவார். இந்த லைன்ஸை ரிப்பீட் பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க. அப்போ அவங்ககிட்ட நான் கேட்டேன், உங்களுக்கு ஆண்டவர் மேலே என்ன கோபம் இருக்கா? எப்படி உங்களால் பாட முடியுது? டாக்டர் 2 வாரம் டேட் கொடுத்துட்டாங்க. ஒருவேளை நான் இருந்தேன்னா என்னால் பாட முடியுமான்னு தெரில. உண்மையாகவே எப்படி உங்களால் பாட முடியுதுன்னா அவங்க ஒரே ஒரு வார்த்தைன்னு சொன்னாங்க, என்னை இது வரைக்கும் ஆச்சரியமாய் நடத்தினார். நான் எப்படி அவரை குறை சொல்ல முடியும்? நான் எப்படி அவரை கேள்வி கேட்க முடியும்? இனியும் என்னை நடத்துவார். என்னை மட்டும் இல்லை, என் பிள்ளைகளை அவர் நடத்துவார். நான் விட்டு போன எல்லா காரியத்தையும் அவர் நடத்துவார்.
இந்த உலகத்தில் எனக்கு ஒரே ஒரு ஆதரவுனா அதை நான் ஆராதிக்கிற இயேசு கிறிஸ்து தான் சொன்னாங்க. அல்லேலூயா. அவங்க இப்போ இல்லை, அவங்க சந்தோஷமா ஆண்டவருக்குள்ள மறிச்சிட்டாங்க. பட் அவங்களுக்குள்ள இருந்த ஒரு அசைக்க முடியாத ஒரு நம்பிக்கை அன்னைக்கு என்னால் பார்க்க முடிஞ்சுது. It inspired me. அவங்க சொன்னாங்க, நல்லா இருக்கும்போது மாத்திரம் நான் கர்த்தரை ஆராதிச்சு அது என்னங்க அது ஆராதனை? என் வாழ்க்கையில் ஒன்றும் இல்லாத நேரத்திலும் இழந்து போன நேரத்திலையும் நான் ஆராதிக்கிற கர்த்தர் என்னார் என்பதை அறிந்திருக்கிறேன்.